ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திமுக அரசின் துரோகத்தை சுட்டிக்காட்டினால் அச்சுறுத்துவதா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். ஓய்வூதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் நிரந்தரம் செய்ய வேண்டும். காலியிடங்களை, ஆசிரியர் காலியிடங்களை நிரப்ப வேண்டும் என உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜி அமைப்பை சார்ந்த ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இன்று அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொண்டிருக்கும் நிலையில் அவர்களது மீது ஊதியம் ரத்து உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளது. உரிமைக்காக போராடும் அரசு ஊழியர்கள் அச்சுறுத்துவது கண்டிக்கத்தக்கது. அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை எதுவும் நிறைவேற்ற முடியாதவை கிடையாது. அவை புதிதாக முளைத்த கோரிக்கைகளும் அல்ல. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று 20 ஆண்டுகளுக்கு மேலாகவும், ஓய்வூதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்று 15 ஆண்டுகளுக்கு மேலாகவும் அவர்கள் போராடி வருகின்றனர். அது மட்டுமின்றி திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இப்போது வரை ஒரே ஒரு கோரிக்கையை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை. 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டங்களை அறிவித்த நிலையில் அந்த கோரிக்கைகளை குறித்து அவர்களுடன் கடந்த மாதம் 24ஆம் தேதி அமைச்சர்கள் குழு பேச்சு நடத்தியது. இது குறித்து முதலமைச்சரிடமும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் ஒரு மாதம் நிறைவடைய உள்ள நிலையில் கோரிக்கைகள் நிறைவேற்ற அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திமுக அரசின் தொடர் துரோகங்களையும் ஏமாற்று வேலைகளையும் கண்டித்துதான் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இன்று வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளன. அவர்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் கோரிக்கைகள் குறித்து பேச்சு நடத்துவதும் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதும் தான் மக்கள் நல அரசின் கடமையாகும். அரசு ஊழியர்களை மிரட்டி பணிய வைக்கலாம் என்று தமிழக அரசு நினைத்தால் அரசு தோல்விக்கு தான் பரிசாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனே தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.